ஏன் அவினேஷ், இங்க வா.
ஆ. என்ன?
இந்த அஞ்சு வரலாம் சண்டை போடுது, இப்ப எப்படி பஞ்சாயத்து தீக்கேன்னு பாரு. இந்த பெருவிரல் சொல்லிச்சான், நான் தான் எல்லாருக்கும் உற்சாகம் கொடுக்கேன், அதனால நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிச்சான். இந்த ஆள்காட்டி விரல் சொல்லிச்சான், நான் தான் எல்லாருக்கும் வழி சொல்லி கொடுக்கேன், அதனால நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிச்சான். இந்த நடுவிரல் சொல்லிச்சான், நான் தான் எல்லார விட பெருசா இருக்கேன், அதனால நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிச்சான். இந்த மோதிர விரல் சொல்லிச்சான், இங்க தங்கம் வெள்ளி பிளாட்டினம் டைமண்ட் எல்லாத்தையும் என் விரல்ல தான் போடுவாங்க, அதனால நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிச்சான். இந்த சுண்டு விரல் சொல்லிச்சான், நான் தான் சின்னதா அழகா குட்டையா ஒல்லியா கியூட்டா இருக்கேன், அதனால நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த கை சொல்லிச்சான், உங்க அஞ்சு விரல் நான் தான் தாங்கிட்டு இருக்கேன், அதனால நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிச்சான்.
நிறுத்து. ஒரு நாள் கண்ணு, மூக்கு, வாய், காது நம்ம உள்ளுறுப்பெல்லாம் சண்டை போட்டுச்சான். நான் தான் பஞ்சாயத்து தீர்த்து வச்சேன்.
அப்படியா?
ம்.
எப்படி?
கண்ணு சொல்லிச்சான், என்னாலதான் நீங்க இந்த உலகத்தையே பாக்குறீங்கன்னு சொல்லிச்சான், அதனால நான் தான் பெரியவன்னு சொல்லிச்சான்.
சரி.
ஹார்ட் சொல்லிச்சான், நான் துடிக்கிறனாலதான் நீங்க எல்லாம் உயிரோட இருக்கீங்கன்னு சொல்லிச்சான், அதனால நான் தான் பெரியவன்னு சொல்லிச்சான். காது, மூக்கு, வாய், கிட்னி, உள்ளுறுப்பு எல்லாரும் அவையவை பெருமை சொல்லிட்டு இருந்து முடிச்சாச்சான். நமக்கு பேச வரும்போது எல்லாரும் பொத்துன்னு சொன்னாங்க. நம்ம தலைவர் 2 நாள் பொத்திக்கிட்டு இருந்தோம்னா எல்லாருக்கும் கண்ணு முழி பிதுங்கி நாக்கு தள்ளி, தலைவா நீங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து தலைவா you are great, எல்லாத்தையும் திறந்து விட்டுருங்க சொல்லி.
எதாச்சா?
<laughs>